Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ரொம்ப சிம்பிளாகவும் அதே சமயம் பார்க்குறக்கு கிராண்டாகவும் நல்லா நீட்டாகவும் இருக்கிற ஒரு ப்ளவுஸ் டிசைன் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். எத்தனை பேத்துக்கு ஸ்டிச்சிங் பிடிக்கும்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். எனக்கு என்னோடய தொழில் ரொம்பவே வந்து பிடிக்கும். நம்ம செய்கிற வேலையை பிடிச்சி செஞ்சோம் அப்படின்னா அதில் கஷ்டமே வந்து தெரியாது. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே இருப்பலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸில் நான் வந்து நெக் மட்டும் மார்க் பண்ணி லைனிங் கட் பண்ணியிருக்கேன், கட் பண்ணலை. இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கழுத்து வந்து 3.25 இன்ச்சும் கீழே இறக்கம் வந்து 8.5 இன்ச் வருது. இது ரெண்டு பார்ட்டாக நம்ம வந்து டிசைன் பண்ண போகிறோம். இந்த மேல் கழுத்தில் ஒரு டிசைனும் கீழே வந்து இடுப்புக்கிட்ட ஒரு டிசைனும் வந்து கொடுக்க போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு அந்த 3.25க்கு வந்து 3 ஒரு பாயிண்ட் அந்த அளவுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் 8.5 இன்ச் அளவுக்கு நான் வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். கேன்வாஸில் மார்க் பண்ணிவிட்டு இப்போ இதை வந்து இதில் நம்ம வந்து எந்த ஷேப்க்கு எடுக்கிறோமோ அந்த ஷேப் அளவு லென்த்துக்கு நம்ம இந்த மாதிரி போட்டுடலாம். இப்போ இதோட ஃபுல் லென்த்தையும் நான் எடுத்துகிட்டு நான் வந்து அந்த கீழே ஒரு டிசைன் வருது இல்லைங்களா, அந்த டிசைனுக்கு மட்டும் தனியாக விட்டுட்டேன். விட்டதுக்கப்புறமேலு மீதி இருக்கிற கிளாத்தில் மட்டும் அந்த கேன்வாஸில் மட்டும் இந்த மாதிரி நான் வந்து போட்டுட்டேன். இந்த ஷேப் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு ஒரு பாட் நெக் மாதிரி தான் வந்து வரும். நான் லீவ் டிசைன் மாதிரி வரைஞ்சிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த டிசைன் வந்து கஸ்டமர் சாய்ஸ் தான், அவங்க தான் வந்து இந்த டிசைன் வந்து சூஸ் பண்ணாங்க, இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிடுங்க அப்படின்னு. அதில் வந்து இதில் நாட் வரும். ஆனால் வந்து அந்த நாட்டுக்கு பதிலாக நீங்கள் வந்து எனக்கு அந்த சென்டரில் நெட் கிளாத் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் ஒரு ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா அந்த ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடியே வந்து தேவையானது எல்லா திங்ஸையும் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஸ்டிச் பண்ணுறது கரெக்டாக இருக்கும். அவங்க வந்து மார்ச் 6ஆம் தேதியெல்லாம் எனக்கு வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நம்ம ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நம்ம டெலிவரி கொடுத்துடலாம். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 டேஸ் முன்னாடியே வந்து நான் சேம் கலர் நெட்டு வந்து வாங்கிட்டேன். இப்போ நம்ம நெட் வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு ரீட்டெயிலில் வந்து எவ்வளோ அப்படின்னு தெரியல. ஆனால் ஹோல்சேலில் தான் வந்து 1 மீட்டர் தான் வந்து வாங்கணும். அரை மீட்டர் அந்த மாதிரியும் கிடைக்கலாம். இருந்தாலும் 1 மீட்டராக வாங்கிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேறு எதுக்காக தேவைப்பட்டனாலும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். 1 மீட்டர் நெட் கிளாத் வந்து 45 ருபீஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. இதுவே கோல்டன் கலர் வந்து வாங்கியிருந்தா அது வந்து 50 ருபீஸ்க்கு கொடுத்தாங்க. நம்ம என்ன கலர் வேணுமோ அந்த கலர் கொடுத்து பிளைன் நெட் கிளாத் வேணும் அப்படின்னு கேட்டோம்னா அந்த கலர் வந்து கொடுத்துருவாங்க. இப்போ நான் இதுக்கு வந்து கேன்வாஸ் கட் பண்ணதில் அந்த ஃபஸ்ட்டு பார்ட் நெக்கை மட்டும் நம்ம இதில் வச்சு அட்டாச் பண்ணிடலாம். இந்த நெக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு நெக்கு வந்து ஷேப்பாகவும் எந்த சுருக்கமும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கேன்வாஸ் கொடுத்து தைக்கிறோம். இப்போ இதை வந்து நான் லைனிங் கிளாத்தில் மேல் பக்கமாக நான் வச்சு ஸ்டிச் பண்ணிட்டேன். பண்ணினதுக்கு அப்புறமேலு இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் அடியில் மெயின் கிளாத் வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம இதை வந்து அப்படியே கட் பண்ணி விட்டுட்டு தையல் போட்டோம் இல்லைங்களா, கட் பண்ணிவிட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துட்டு இதை அப்படியே திருப்பி விட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்து இதை திருப்பி விட்டுக்கலாம். அடுத்தது கீழே பாட்டமுக்கும் வந்து ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துட்றேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கீழே இந்த இடத்துல வந்து கீழ் பாட்டம்லேயும் வந்து நம்ம ஒரு கேன்வாஸ் கொடுத்து டிசைன் பண்ண போகிறோம். அதனால வந்து பேக்லேயும் வந்து மடித்து ஸ்டிச் பண்ணால் ரொம்ப துருத்திட்டு இருக்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுனால அதை அப்படியே நான் மடித்து ஒரு ஃபோல்டிங் பண்ணிட்டேன். இப்போ இதை சுற்றியும் வந்து ஒரு ஊசியோட தையல் போட்டுடலாம். அவுட்டரும் வந்து தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இதை ஃபுல்லாக முடிச்சதுக்கப்புறமேல இதில் நம்ம இப்போ வந்து 2 பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். நெக்குக்கு வந்து அந்த லீஃப் மாதிரி கொடுத்து கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த லீஃபை நம்ம இதில் அட்டாச் பண்ணிடலாம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கீழே பாட்டம் கிட்ட ஒரு டிசைன் தான் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் இருக்கிற கேன்வாஸ் கொஞ்சம் அப்படியே ரெண்டாக கட் பண்ணி இதை ஜாயின் பண்ணிக்கிறேன். நம்ம வந்து லென்த்தியாகவும் கொடுத்துக்கலாம், இருந்தாலும் சரி அது வந்து மீதி ஆயிரும் அப்படிங்கிறனால நான் அதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணி ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த நெக்கோட ஷேப்புக்கு தகுந்த மாதிரி நம்ம இதை வந்து கட் பண்ணணும். கீழே பாட்டம் வந்து எவ்வளோ கேப் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு மேலே நான் மேலே வந்து ஒரு லைன் லேஸ் வைக்கணும். அதே மாதிரி கீழேருந்து ஒரு லைன் லேஸ் வைக்கணும். கீழே மடித்து தைக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் துணி விடணும். இது எல்லாத்தையும் மார்க் பண்ணிக்கிட்டு கீழே எனக்கு கேப் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சு 3 இன்ச்சு அந்த அளவுக்கு தான் வந்து கேப் வந்து வந்தது. அந்த அளவுக்கு நான் வந்து வச்சுட்டேன். இப்போ நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா கட் பண்ணினதை அதில் சென்டர் மார்க் பண்ணிவிட்டு சும்மா இப்படி வச்சு பார்த்தேன். இது ரொம்ப பெருசாக இருக்குது அந்த இடம் மட்டும். அதனால் திருப்பியும் வந்து அது அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கலாம் அப்படின்ட்டு அந்த மேடு மாதிரி வர இடத்துல மட்டும் குறைச்சிக்கலாம் அப்படின்ட்டு திருப்பி அந்த மேடு மாதிரி இருக்கிற இடத்துல மட்டும் லைட்டாக குறைச்சிட்டேன். திருப்பி இன்னொரு தடவை வச்சு பார்த்தா அப்பையும் கரெக்டாக இருக்குது, இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக இருக்கிற மாதிரி இருந்தது. திருப்பி இன்னும் கொஞ்சம் மட்டும் குறைச்சிக்கிட்டேன் நான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா சாரீலேருந்து ஒரு 6 இன்ச் 7 இன்ச் அளவுக்கு கிளாத் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த கிளாத்தை நம்ம இதே மாதிரியே வந்து ஒரு லென்த்தி கிளாத்தில் வச்சு நம்ம இந்த மாதிரி ஜாயின் பண்ணிடலாம். ஜாயின் பண்ணினதுக்கு அப்புறமேலே இது ஃபுல்லாகவும் சுற்றி தையல் போட்டு எடுத்துக்கலாம். மீதி இருக்கிற கிளாத்தை நமக்கு இந்த மாதிரி டிசைனுக்கு வைக்கிறதுக்கு வேணும். அதனால தான் கீழே கேன்வாஸ் வைக்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு வையுங்க. அப்போ தான் அந்த கீழ் ஃபோல்டிங்கை மடித்து தைக்கிறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து நான் பிரிச்சுட்டு போட போகிற தையல், பிரிக்க போகிற தையல் தான் அப்படிங்கிறனால பெரிய தையலாக வந்து வச்சுட்டேன். நம்ம எந்தெந்த தையல் பிரிக்க போகிறோமோ அந்த தையல் எல்லாமே வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு பிரிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். வேறு கலரில் ஸ்டிச் பண்ணாலுமே வந்து பிரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி அந்த மேடு பகுதியிலையும் வந்து இந்த மாதிரி ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு துணி விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் வந்து நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த இடத்துல ஒரு சின்ன கட் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்ப ஈஸியாக வந்து மடங்கிரும். மடங்கினதுக்கப்புறமே இதை அப்படியே நம்ம வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம்.
இப்போ இதை வந்து நம்ம கீழ் பாட்டம் வச்சு ஸ்டிச் பண்ணணும். அது வைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம நூல் சேஞ்ச் பண்ணோம் அப்படிங்கிறனால கையோட மேல் பாட்டையும் அந்த கேன்வாஸ் கொடுத்து தைக்கிறதையும் மாற்றிட்டு அதுக்கப்புறமே வந்து அதை அதில் அட்டாச் பண்ணிடலாம் அப்படின்ட்டு தான் அதை ரெடி பண்ணி அப்படியே வச்சுட்டேன். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுடலாம். மேலேயும் ஒரு தையல் வந்து போட்டு விட்டுட்டு இது கொஞ்சம் பத்தாததுக்கு மட்டும்தான் வந்து இந்த கேன்வாஸ் கொடுத்துருக்குறேன். ஏன்னா நம்ம சுகுராக வந்து தைக்க முடியாது இல்லைங்களா, கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தது அப்படின்னாலும் நம்ம வச்சு அட்டாச் பண்ணிக்கிறதுக்கு கொஞ்சம் கிளாத் உள்ளார இருந்தது அப்படின்னாலும் நம்ம கொஞ்சம் தைரியமாக இருக்கலாம். அதுக்காக தான் எப்பயுமே டிசைன் வச்சு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப ஓரமாகவும் ரொம்ப ஒட்டியும் வந்து தையல் வந்து போடவே போடாதீங்க. இப்போ நான் கேன்வாஸ் மேலே இந்த மேலே நெக் பீஸ் மட்டும் வச்சு ஸ்டிச் பண்ணுறேன். இதை தைச்சிட்டு இதை அப்படியே நம்ம தைச்சி திருப்பி விட்டுடலாம் அப்படிங்கிறதுக்காக. இப்போ இதை தைச்சதுக்கப்புறமேலு அவுட்டர் வந்து நான் கட் பண்ணி விட்டுறேன். ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு தான் வந்து கிளாத் விட்டுருக்கிறேன். இப்போ லைனிங் கிளாத்தையும் நான் வந்து டபுளாக ஃபோல்டு பண்ணியிருக்கிறேன். இதுக்கு பேக்கில் வந்து நமக்கு கேன்வாஸ் கொடுத்துருக்குறோம் இல்லையா, அது வந்து தெரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இப்போ நான் நெக்லைன் மேலேயே வந்து ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறேன். நெக்லைன் மேலே போட்டுட்டு அதுக்கப்புறமே நம்ம வந்து ஸ்டிச் பண்ணலாம். ஸ்டிச் பண்ணினதுக்கப்புறமே மீதி இருக்கிற எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். அப்போ தான் நமக்கு திருப்புறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சின்ன சின்ன கட் கொடுத்தோன்னே திருப்பி விட்டுருங்க. திருப்பிட்டு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கேன்வாஸ் வர இடத்துல நம்ம சுற்றியும் இப்போ வந்து அந்த துணி வந்து நமக்கு தூக்கிட்டு இருக்கக்கூடாது. அதனால் சுற்றியும் அவுட்டர் வந்து ஃபஸ்ட்டு ஒரு தையல் வந்து போட்டு விட்டுறேன். மேலே வந்து ஒரு படிமானமாக ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கு அடுத்தது அவுட்டர் சுற்றியும் வந்து ஒரு தையல் போட்டுறேன். போட்டதுக்கப்புறமேலே இந்த அடியில் லைனிங் கிளாத் கொடுத்துருக்குறோம் இல்லைங்களா, அதையும் வந்து சேம் அளவுக்கு கட் பண்ணி பிசுறு வராத மாதிரி ஃபோல்டிங் பண்ணி மடித்து ஸ்டிச் பண்ணிடுறேன். ஏன்னா அப்போ தான் நமக்கு பேக்லேயும் பார்க்குறக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ இந்த ரெண்டு சைடுமே நான் அரேஞ்ச் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிடுறேன் பாருங்கள். அதுக்கு அடுத்தது பேக்கில் அந்த கேன்வாஸ் வருது இல்லைங்களா, அந்த கேன்வாஸ் மேலேயே நான் ஒரு தையல் போட்டுக்கிறேன். ஏன்னா அப்போ தான் நம்ம வந்து இந்த முன்னாடி சைடு வச்சு தைக்கும்போது எந்த அளவுக்கு அதை வச்சு தைக்கணும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த தையல் போட்ட இடம் வந்து எவ்வளோ தூரம் வருது அப்படிங்கிறத பார்த்து மார்க் பண்ணிடுறேன். மார்க் பண்ணிவிட்டு இந்த சென்டர் ரெண்டுமே கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு இந்த மேலே ஷோல்டர்லேருந்து அந்த கீழே வரையும் அது ஜாயின் பண்ணுற இடமும், அதுக்கு கீழே இந்த சைட்லேருந்து இந்த பக்கம் ஜாயின் பண்ணுற இடமும் எல்லா இடமுமே வந்து கரெக்டாக வந்திருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமே நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து பிரிச்சுட்டு ஸ்டிச் பண்ணுற வேலை இருக்காது. இப்போ அது எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம இதை ரெண்டாக அப்பப்போ மடித்து மடித்து வச்சு பார்த்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த சென்டர் பாயிண்ட் கரெக்டாக வருதா, அந்த ரெண்டு சைட்லேயும் ஏதாவது ஏற்றி இந்த அதிகமாக வந்திருக்கா அப்படிங்கிறத நம்மளால் வந்து தெரிஞ்சுக்க முடியும்.
இப்போ இதோட பேக்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வந்து துணி வந்து தூக்கிட்டு இருக்கேன். அதை மட்டும் நான் மடித்து அப்படியே வந்து ஃபோல்டிங் பண்ணிக்கிறேன். இப்போ கீழ் பாட்டையும் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா கேன்வாஸ், அதை வச்சு இதில் அட்டாச் பண்ணிடலாம். இப்போ ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு டிசைன் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறது வந்து நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. ரொம்பவே வந்து இந்த டிசைன் நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. இந்த கலர் ரெண்டுக்குமே நல்லாவே அட்ராக்டிவாக இருந்தது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நம்ம மேலே கொடுத்துருக்கிற கிளாத்துக்கு ப்ளைனாக வருது இல்லைங்களா, அந்த இடத்துல நம்ம நெட் ஃபேப்ரிக் தான் வந்து யூஸ் பண்ண போகிறோம். நெட்டு வந்து சிங்கிளாக போட்டால் இந்த மாதிரி தான் இருக்குது. அதுவும் இல்லாமல் சம்டைம்ஸ் நமக்கு சீக்கிரமாக கிளியறதுக்கான வாய்ப்பும் இருக்குது சிங்கிளாக போடும்போது. அதனால் நான் நெட் ஃபேப்ரிக்கை எப்பயுமே டபுளாக தான் வந்து போடுறது. இப்போ டபுள் லைனுக்கு தான் நான் வந்து கட் பண்ணியிருக்கேன். கட் பண்ணிவிட்டு இப்போ இது மேலேயே வந்து டபுளாக வச்சு அது மேலே வந்து நம்ம இப்போ ரெடி பண்ண இதை வச்சிடலாம். வச்சதுக்கப்புறமேலே இப்போ சுற்றியும் வந்து தையல் போட்டுடலாம். தையல் போடுறதுக்கு முன்னாடி அடியில் மேலே எல்லாமே கரெக்டாக இருக்கா, அந்த ஃபோல்டிங்கெல்லாம் கரெக்டாக வருதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் பின் போடுறேன்னா கூட பின் போட்டுட்டு அதுக்கப்புறமே வந்து ஸ்டிச் பண்ணிக்கோங்க. இப்போ நான் நெக் போர்ஷன்லலாம் கரெக்டாக வச்சுட்டு இப்போ சுற்றியும் வந்து ஃபஸ்ட்டு தையல் போட்டுடுறேன். தையல் போட்டதுக்கப்புறமேலே நம்ம இதை வந்து அவுட்டர் வந்து அப்படியே வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு ஒரு பாக்ஸ் ஷேப்பில் விட்டுட்டு மீதி வந்து ஒரு மடி மடித்து ஸ்டிச் பண்ணாலும் ஓகே. இதில் வந்து அவ்வளோ அளவுக்கு நமக்கு பிசுறு வந்து வராது. அதனால் நம்ம எதுக்குமே வந்து ஒரு மடி வந்து எக்ஸ்ட்ராவாக மடித்து ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு இதாக இருக்கும். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை மட்டும் நான் வந்து கரெக்டாக ஈவன் பண்ணி கட் பண்ணி விட்டுக்கிறேன். கட் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமே நம்ம பேக் சைட்லேயும் வந்து கரெக்டாக இருக்கிற மாதிரி ஒரு பாக்ஸ் ஷேப்பில் நான் கட் பண்ணிடுறேன். கட் பண்ணினதுக்கப்புறமே இதை நம்ம வந்து ஒரு ஃபோல்டிங் மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். பேக்கில் பாருங்கள், நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணியிருந்தாலும் நல்ல ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் தான் இருக்கும். இப்போ இந்த ஃப்ரண்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம இன்னொரு தையல் வந்து இது மேலேயே வந்து போட்டுடலாம். அந்த நெட் கிளாத் வந்து நமக்கு பிரியாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது மேலேயே வந்து இன்னொரு தையல் வந்து அந்த நெட்டை ஒட்டியே வந்து போட்டுக்கிறேன். கொஞ்சம் கீழே இறக்கி தான் ஸ்டிச் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறதுனால. இப்போ இந்த பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு ரெண்டுமே வந்து நல்லா ஸ்டிச் பண்ணதுக்கப்புறமேலே இப்போ நெக் போர்ஷன்லேருந்து நான் ஒரு 2 இன்ச் அளவுக்கு கீழே இறக்கம் வச்சுக்கிறேன். அப்போ நம்ம இறக்கம் வச்சு இதை கட் பண்ணோம் அப்படின்னா நான் உங்களுக்கு நெக் இந்த ப்ளவுஸ் போடும்போது இந்த நெட்டு வந்து ரொம்ப கழுத்தை ஒட்டி வராது, கொஞ்சம் இறங்கி வரும். அதுக்காக தான் இப்போ இதை நம்ம வந்து போட்டதுக்கப்புறமேலு கிராஸ் பீஸ் கட் பண்ணி எப்பயும் எப்படி ஸ்டிச் பண்ணுவோமோ நெட்டு வச்சு கிளாத் கிராஸ் பீஸ் கட் பண்ணி தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த மாதிரியே வந்து கிராஸ் பீஸ் கட் பண்ணி நம்ம வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதோட கிராஸ் பீஸ் கட் பண்ணி ஃபஸ்ட்டு மேல் பக்கமாக வச்சு ஒரு தையல் போட்டு விட்டுட்டு அதுக்கப்புறமே அதை அப்படியே ஃபோல்டிங் பண்ணி இன்னொரு தையல் போட்டு விட்டுட்டு அதை அப்படியே வந்து டபுளாக நம்ம வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இந்த மாதிரி நெட் கிளாத் நம்ம ஸ்டிச் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு பார்க்குறதுக்கு நல்லா நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த லைனில் நான் அப்படியே வந்து மடித்து ஸ்டிச் பண்ணிட்டேன். நமக்கு நெக்குமே வந்து நல்லா ஒரு ஷேப்பாக வந்து வந்துருச்சு. இப்போ இதுக்கு நம்ம வந்து லேஸ் கொடுத்தோம் அப்படின்னா நம்மளோட ஒர்க் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆயிரும்.
இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட்டு வந்து இந்த லேஸ் தான் எடுத்தேன். ஒரு 2-3 லேஸ் எடுத்து பார்த்தேன், எது செட் ஆகுது அப்படின்னு பார்த்துட்டு அதை எதை வைக்கலாம் அப்படின்னு பார்த்துட்டு அப்புறமே வந்து இந்த லேஸ் வந்து ரொம்ப நல்லா இருந்தது, நல்லா பளிச்சுன்னு எடுப்பாக தெரிகிற மாதிரி இருந்தது அப்படின்ட்டு திருப்பியும் வந்து நூல் சேஞ்ச் பண்ணிவிட்டு லேஸ் கலரில் போட்டுட்டு இந்த லேஸ் வந்து நான் அட்டாச் பண்ணிட்டேன். அதுக்கு கீழே ஒரு லைன் வந்து நம்ம வந்து இந்த லேஸ் கொடுத்துடலாம். அப்போ தான் வந்து பார்க்குறதுக்கு இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்கப்புறம் இதுக்கும் கீழேயும் வந்து ஒரு லைன் வந்து இடுப்புக்கிட்ட கொடுக்கலாம் அப்படின்னு நினச்சேன். அப்புறம் இந்த உள்ளார நெக்கு கிட்ட கூட ஒரு லைன் வச்சு தைச்சிருக்கலாம் அப்படின்னு நினச்சி வச்சு பார்த்துட்டு இருந்தேன். இருந்தாலும் அது ரொம்ப கஜ கஜன்னு இருக்கிற மாதிரி இருந்தது. இந்த ரெண்டு இடத்துல நம்ம கொடுக்குறதே வந்து ரொம்ப அழகாக இருந்தது. அதுக்கப்புறம் இதில் இன்னும் கொஞ்சம் எம்டியாக இருக்குது அந்த சென்டரில் அப்படிங்கிறதுனால 2 ஸ்டோன் பட்டன் தான் நான் வந்து இதில் அட்டாச் பண்ணியிருந்தேன். அது இன்னுமே வச்சதுக்கப்புறமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு வந்து ப்ளவுஸோட ஒர்க் எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. எக்ஸ்ட்ரா இருக்கிற தையல் அந்த பிசுறு கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். டபுள் ஸ்டிச்சஸ் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து அந்த முக்கோணம் ஷேப் அப்படியே தான் இருக்கும், பிரியாமல் இருக்கும். இப்போ இது ஃபுல்லாக ஒர்க்கெல்லாம் முடிஞ்சுது. இதுக்கு நம்ம அந்த சென்டரில் மட்டும் 2 ஸ்டோன் பட்டன் மட்டும் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம க்ளூ போட்டு அப்ளை பண்ணினதுக்கப்புறமே கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறமே இதை வந்து நம்ம அப்படியே த்ரெட் போட்டு ஸ்டிச் பண்ணி விட்டுடலாம். அப்போ தான் நம்ம வந்து வாஷ் பண்ணாலும் வந்து இது நமக்கு பிரியாமல் இருக்கும். இதுக்கு வாங்கின ஸ்டிச்சிங் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா
ஃபஸ்ட்டு பேக்கில் கேன்வாஸ் குடிச்சு மடித்து தைச்சிருக்கிறோம். அதுக்கு அடுத்தது இந்த லீஃப் கொடுத்துருக்குறோம். லீஃப் மாதிரி ஒரு க்ரீன் டிசைனு. அடுத்தது கீழே பாட்டமில் ஒரு டிசைன் கொடுத்துருக்குது. அப்புறம் நெட் ஃபேப்ரிக் வச்சு ஸ்டிச் பண்ணியிருக்குது. இது நாலுக்குமே வந்து 50 15 போட்டால் கூட 200 ருபீஸ் வந்து வந்துடும். நெக்ஸ்ட் வந்து லேஸு, இந்த ஸ்டோன் பேட்ச்சு, இது ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் 70 ருபீஸ் வந்து போட்டிருக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுவே வந்து நமக்கு 270 ரூபாய் ஆயிடுது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 300 அப்படின்னு வச்சுட்டாலுமே நெட் ஃபேப்ரிக் வந்து 50 ருபீஸ்க்கு வந்து வாங்கியிருக்குது. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இதோட ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அதுக்கு லைனிங் போட்டு ஃபால்ஸ் வச்சு ஸ்டிச் பண்ணினதுக்கு மொத்தமாக 370 ரூபாய் ஆகுது. இது டோட்டல் ப்ரைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா மொத்தமாக 700 ருபீஸ் வந்து இதுக்கு நான் சார்ஜ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங் பிடிக்கும்னாலும் ஒரு லைக் போட்டு பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.